பூமான் நபியின் புனித மீலாது விழா பதினைந்தாம் ஆண்டு தொடர் சொற்பொழிவு நிகழ்ச்சியினுடைய சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய தலைவர் அவர்களே மற்றும் நம்முடைய ஜாமியா மிஸ்பால் ஹுதா அரபு கலா சாலையினுடைய சங்கைக்குரிய பேராசிரியர் பெருமக்களே, இங்கே குழுமி இருக்கக்கூடிய தாய்மார்களே, பெரியோர்களே, மாணவ கண்மணிகளே, மிக குறிப்பாக இன்றைய தினத்தில் அழகானதொரு தலைப்பிலே நிறைவானதொரு சிறப்புரை வழங்க வந்திருக்கக்கூடிய நமது தனிப்பட்ட மரியாதைக்கும் கண்ணியத்திற்கும் உரிய தமிழ்நாடு ஜமாத்துல் உலமா சபையினுடைய தகுதிமிக்க தலைவர், பம்பரமாய் சுழன்று பல பணிகளை சாதனைகளாய் நிகழ்த்தி கொண்டிருக்கக்கூடிய ஹசரத் பெருந்தகை அவர்களே, உங்கள் எல்லோருக்கும் ஆரம்பமாக அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. மீலாது பெருவிழாவிலே பல பயன்கள். முதல் பயனாக நாம் கருத வேண்டியது நபிமார்களின் வரலாறுகளையும் அவர்கள் வாழ்க்கையில் அவர்கள் சந்தித்த நிகழ்த்திய சாதனைகளை தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பெரும் மகா சபையாக இதை நாம் கருத வேண்டும். ஏனென்றால் இந்த உலகத்தில் நபிமார்கள் வந்தார்கள், அவர்கள் நிகழ்த்திய சாதனைகளை குர்ஆனில் அல்லாஹ் பேசுகிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹு தஆலா நபிமார்களுடைய வரலாறை சொல்லிவிட்டு அதனுடைய பலன்களை சொல்லுகிறார். நபியே, உங்களுக்கு நபிமார்களுடைய வரலாறை நாம் சொல்லுகிறோம். என்ன காரணம் தெரியுமா? லினுசப்பித பிஹி ஃபுஆதக், உங்களின் உள்ளத்தை திடப்படுத்துவதற்காக வேண்டித்தான் நபிமார்களின் வரலாறை சொல்லுகிறோம் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். உண்மைதான், நபிமார்களின் வரலாறுகளை வாழ்க்கையை வாசிக்கிற போது நமக்குள் ஒரு ஈமானிய எழுச்சி உண்டாகும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அநேகமாக உங்களுக்கு தெரிந்திருக்கலாம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேராஜுக்கு போயிட்டு வந்தாங்க இல்லையா? மக்காவாசிகள் அந்த தகவலை சொன்னபோது பல பேர் மறுத்தார்கள். எந்த அளவுக்கு என்றால் முஸ்லீமாக இருந்த சில பேரும் கூட என்னங்க இப்படி சொல்லாரு, நம்புற மாதிரியே இல்லை என்று முர்த்தத்தானார்கள், மதம் மாறினார்கள். ஏன்னா மக்காவிலிருந்து பைத்துல் முகத்தஸுக்கு சுமார் நாலாயிரம் கிலோமீட்டர் பல நாட்களாக பயணப்பட வேண்டிய ஒரு தொலை தூரத்தை ஒரு இரவில் கடந்துவிட்டு வந்தேன் என்று சொல்லுகிறாரே, இது எப்படி சாத்தியம், நம்ப முடியலையே, அறிவு ஏற்கவில்லையே என்று பல மனிதர்கள் இஸ்லாத்தை விட்டு வெளியே போனாங்க.
சில பேர் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுவிடத்தில் இந்த நிகழ்வை சொல்லுகிறார்கள். உங்க தோழர் நாலாயிரம் கிலோமீட்டர் ஒரே இரவுல போயிட்டு வந்தேன்னு சொல்றாரு, இது நம்பர் மாதிரியா இருக்கு. அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இப்படி கேட்டாங்களா, அவகால தாலிக், அவரு தான் சொன்னாரா? ஆமாங்க. அப்பொழுது அவர் சொன்னார், அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பதில் தருகிறார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி ஒரு தகவலை சொல்லியிருந்தால் லக்கது சதக, அவர்கள் உண்மையைத்தான் சொல்லியிருக்கிறார்கள் என்றார்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா. ஏன்? நபிமார்களுடைய நாவிலிருந்து உண்மையை தவிர வேறு எதுவும் வராது. அவர்கள் பேசுகிற வார்த்தை சத்தியம், அல்லாஹ் அதை உண்மைப்படுத்துகிறான். அவர்கள் நாவிலிருந்து ஒருபோதும் பொய் வந்ததே இல்லை என்பதை உலக முஸ்லிம்கள் நம்ப கடமைப்பட்டிருக்கிறார்கள் இல்லையா? அப்போ நபிமார்களுடைய வாழ்க்கை வரலாறுகளை படிக்கிற போது நமக்குள் ஒரு ஈமானிய எழுச்சி, ஒரு நம்பிக்கை, நம்முடைய வாழ்க்கையில நாம் நபிமார்களைப் போல அவர்கள் த- தந்த போதனைகளைப் போல வாழ வேண்டும் என்கிற ஒரு உறுதி ஒரு மனிதனுக்கு ஏற்பட வேண்டும். குர்ஆன் சொல்லித் தருகிற முதல் பாடம் மன உறுதி உங்களுக்கு ஏற்படும். இரண்டாவது அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான், வஜா பில் ஹக், நபிமார்களின் வரலாற்றை பற்றி பேசுகிற போது அதில் உண்மை நிகழ்வுகள் மட்டும்தான் வருகிறது என்று சொல்கிறான். சங்கைக்குரிய பெரியவர்களே, இன்றைக்கு மீலாது விழாக்களில் பேசப்படுகிற செய்திகளை பற்றி பல்வேறு விதமான கருத்துக்கள் பேசப்படலாம், கேள்விகள் எழுப்பப்படலாம். ஆனால் ஒரு செய்தியை புரிந்து கொள்ள வேண்டும். நபிமார்களை பற்றி குர்ஆனும் ஹதீஸும் வரலாற்றாசிரியர்களும் பேசுகிற செய்திகள் உண்மையான செய்திகளைத்தான் நாம் பரிமாறுகிறோம் என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா அந்த செய்திகளை படிக்கிற போது நமக்குள் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் இருக்கிறதே, இந்த உலகத்தில் நாம் உண்மையானவர்களாக, வேஷம் போடாதவர்களாக, முகமூடி அணியாதவர்களாக வாழ வேண்டும்ங்கிற ஒரு நம்பிக்கை தெளிவை தரும். இங்கிலாந்தினுடைய பெரிய அறிஞர் தாமஸ் கார்லைல் பதிவு செய்கிறார், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வரலாற்றை படித்துவிட்டு மேற்கத்திய நாட்டு மக்கள் இஸ்லாத்தை பற்றி தவறாக புரிந்து கொண்டிருந்த அந்த நேரத்தில் அந்த மக்களுக்கு அவர் பதிவு செய்கிறார். என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகில் மக்களுக்கு புரிந்த போதனைகள் அனைத்தும் உண்மையானவை, கருத்தாழம் மிக்கவை, விசுவாசம் கொள்ளத்தக்க ஒரு வேதம் இந்த உலகத்தில் ஒன்று இருந்தால் அது நபிகள் நாயகத்திற்கு வழங்கப்பட்ட திருக்குரான் தான் என்று யார் சொல்லுகிறார்?
இஸ்லாமியர்கள் சொல்லல, மேற்கத்திய கலாச்சாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு வரலாற்று ஆசிரியர் தாமஸ் கார்லைல் சொல்லுகிறார். அவர் குரானை ஆராய்ச்சி செய்யல, பெருமானாருடைய வாழ்க்கையை வாசித்தார். பெருமானாருடைய நாவிலிருந்து உண்மையை தவிர வேறு எதுவும் வந்ததில்லை என்று புரிந்து கொண்டார். அவருடைய வாழ்க்கையில் பொதுவெளியிலேயும் தனிப்பட்ட நேரத்திலேயும் அவர்கள் நாடகம் இல்லாதவர்கள், நிரந்தரமானவர்கள், எதேர்ச்சியானவர்கள் என்பதை புரிந்து கொண்டு அவர் சொல்லுகிறார், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தைகள் உண்மை பொதிந்தவை என்று சொல்கிறார். சங்கைக்குரிய தாய்மார்களே, பெருமக்களே, நபிமார்களுடைய வரலாறை படிக்கிற போது நமக்குள் அப்படி ஒரு வசீகரத்தை அது உண்டாக்கும். நீங்க படிச்சு பார்க்கணும். நபியினுடைய வரலாறுகளை வாசிக்கிற போது அவர்கள் பிறந்தது முதல் கடைசி காலம் வரை அவர்கள் சந்தித்த நிகழ்வுகளை தத்துவார்த்தமாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வசீகரமான வரலாற்றிற்கு சொந்தக்காரர்கள் நபிமார்கள். எத்தனை பேர் படிச்சிருக்கிறோம், பயான் கேட்கிறோம், வரலாறுகள் கேட்கிறோம். ஆனால் என்னுடைய அன்பான கோரிக்கை, நாம் இந்த மீலாது நாட்களிலே பெருமானார் வரலாறை முழுமையாக படிக்க வேண்டும். சீரத்துகளை நம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டும். படியுங்கள் என்று அவர்களை வலியுறுத்த வேண்டும். ஏன்னா நபியினுடைய சீரத்துகளை, வாழ்வியல் வழிமுறைகளை படித்த யாருமே அதனால் தாக்கத்திற்கு உள்ளாகாமல் இல்லை, பெரும் மாற்றத்திற்கு உண்டானார்கள். பெரிய அறிவாளி பெர்னாட் ஷா பெருமானாருடைய வரலாறை படிச்சுட்டு அவர் சொல்றாரு, இன்னொரு நூறு வருஷத்துக்கு பின்னால, இன்னொரு நூறு ஆண்டுகளுக்குள் இங்குதான் ஏன் ஐரோப்பா கண்டம் ஒரு மதம் ஆளும் என்று சொன்னால் அது இஸ்லாமிய மதம் தான் என்று சொல்லுகிறார். எப்படிங்க? அவர் குரானை பார்க்கல, முஸ்லிம்களை பார்க்கல, பெருமானாருடைய வரலாறை வாசித்து விட்டு அவருக்கு ஏற்படுகிற மாற்றம் என்னவென்று சொன்னால், இன்னொரு நூறு ஆண்டுகளுக்குள் இந்த இஸ்லாமிய மார்க்கம் முழு ஐரோப்பா கண்டத்தை ஆளக்கூடிய அளவிற்கு மிக சர்வ வல்லமை பெற்ற ஒரு மதமாக இருக்கும் என்று அவருடைய கருத்தை பதிவு செய்திருக்கிறார். இதுவெல்லாம் குரான் சொல்லித் தருகிறது. நபிமார்களின் வரலாறில் உண்மை இருக்கிறது. அதே போல மௌஇலத்தும் வதிக்ரா, நல்லுபதேசம் இருக்கிறது, உங்களுக்கான உணர்ச்சிகள் இருக்கிறது என்று குரான் சொல்லுகிறது. தாய்மார்களே, யோசித்து பார்க்கிறோம், நபிமார்களுடைய வரலாறுல இல்லாத பாடமா நமக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய மற்ற மனிதர்கள் மற்ற கதைகளில் கிடைத்துவிடப் போகிறது? நோய்வாய்ப்பட்டு இருக்கிறார் ஒருவர். நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாமை பாருங்க, பதினான்கு ஆண்டு காலங்கள் உடல்நிலை சரியில்லாமல் நோய்வாய்ப்பட்டவர்களாக இருந்தார்கள். அந்த வரலாறை வாசிச்சு முடிக்கும் போது நமக்கு என்ன தோணுண்டா, நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாமுக்கு முன்னால நமக்கு ஏற்பட்டு இருப்பதெல்லாம் ஒரு பெரிய நோயே இல்லைன்னு தோணும்.
அப்படிப்பட்ட நேரத்தில் கூட அவர்கள் இறைவனை கொஞ்சம் கூட சடைந்து கொள்ளவில்லை, இறைவன் இப்படி செய்து விட்டானே என்று நொந்து கொள்ளவில்லை. அவர்கள் செலுத்திய வணக்கங்களில் எள்ளின் முனையளவும் குறையில்லை, மேலும் மேலும் அல்லாஹுவோடு நெருங்கி கொண்டிருந்தார்கள் என்கிற யதார்த்தத்தை பார்க்கிற போது நமக்கு இதைவிட பெரிய பாடம் வேற என்ன வேணும்? நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறை புரட்டுகிற போது தெரியும், உறவுக்காரர்களால் கொலை முயற்சி செய்யப்பட்டவர்கள் இல்லையா? ஆனால் நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களை மன்னித்தார்களே, லா தஸ்ரீப அலைக்குமுல் யௌம், இன்றைய தினத்தில் குற்றமில்லை என்று அவர்களை அரவணைத்து தன்னோடு சேர்த்து கொண்டார்களா இல்லையா? அப்படி என்றால் ஒவ்வொரு நபிமார்களுடைய வரலாறுகளிலேயும் நம் வாழ்க்கைக்கான பாடம் இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களைப் போல் இந்த உலகத்தில் சோதிக்கப்பட்டவர்கள் யாரும் இல்லை. அப்படிப்பட்ட நேரத்தில் கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தில் தலை சிறந்த தலைவராக, தலை சிறந்த மாமனிதராக, நற்பண்பாளராக அறியப்பட்டிருக்கிறார். அப்படி என்றால் இன்பத்திலே தடம் புரளாதவர்கள் நபிமார்கள், துன்பத்தில் துவண்டு போகாதவர்கள் நபிமார்கள் என்கிற உறுதியை, நம்பிக்கையை, நம் வாழ்க்கையில் அப்படி ஒரு நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும் என்கிற புரிதலை நமக்கு எப்பொழுது கிடைக்கும் தெரியுமா? நபிமார்களை பற்றி முழுசா வாசிக்கும். நான் சொல்ல வருவது, இந்த மீலாது விழாக்களின் வழியாக நான் முடிவெடுக்க வேண்டும். என் பிள்ளைக்கு இந்த மாசம் ஃபுல்லா மொபைல் போன் இருந்தா கையில வாங்கிட்டு பெருமானாருடைய சீரத்து தமிழோ அல்லது வேறு மொழிகளில் புத்தகத்தை வாங்கி கொடுத்து நீ படி, படிச்சு முடி, நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல், உனக்கு நான் பரிசு தருகிறேன் என்று சொல்லுங்கள். சொல்ல முடியாது. எந்த வார்த்தையில் நமது பிள்ளை பெருமானாரோடு இணைந்து விடுவான் என்று சொல்ல முடியாது. எந்த வார்த்தை பெருமானாருடைய எந்த நிகழ்வு என் பிள்ளையின் மனதில் ஒரு மாற்றத்தை உண்டாக்கும் என்று சொல்ல முடியாது. எந்த இடத்தில் அல்லாஹ்வோடு என் பிள்ளை நெருங்குவதற்கான சூட்சமத்தை அல்லாஹ் வைத்திருக்கிறார் என்று சொல்ல முடியாது. தாய்மார்களே, நமது பிள்ளைகளுக்கு பெருமானாரை நீங்கள் கொடுங்கள். ஏன்னா சஹாபாக்கள் சொல்லுகிறார்கள், தாபீன்கள் சொல்லுகிறார்கள், பெருமானாருடைய பேரப்பிள்ளை ஜெயினுல் ஆபிதீன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுகிறார்கள், எங்கள் குடும்பத்துல குர்ஆனை எப்படி எங்களுக்கு போதிப்பார்களோ அப்படி பெருமானாருடைய சரித்திரத்தை நாங்கள் போதிக்கப்பட்டோம். குன்னா நுஅல்லமு மகாசி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கமா நுஅல்லமு சூரத்த மினல் குர்ஆன். குர்ஆனிலிருந்து சூறாக்கள் எங்களுக்கு எப்படி முக்கியத்துவத்தோடு போதிக்கப்பட்டதோ அப்படி பெருமானாருடைய வரலாறுகள் எங்களுக்கு போதிக்கப்பட்டது. நாங்கள் மனனம் செய்தோம், திரும்ப திரும்ப அதை பேசினோம், செயல்படுத்தினோம், தலைமுறை கடந்து எங்களது அடுத்த பிள்ளைகளுக்கும் அதை கற்றுக் கொடுத்தோம் என்று சொல்கிறார்கள். அப்ப அவர்களது ஈமானிய எழுச்சிக்கும் இந்த உலகத்தில் ஏற்படக்கூடிய நிகழ்வுகளை எதிர்கொண்டதற்குமான தாக்கத்தை பெற்றது குர்ஆனிலிருந்தும் பெருமானாருடைய வாழ்க்கையிலிருந்தும்.
எனவே நபியினுடைய சரித்திரத்தை நாம் மேம்போக்காக கேட்டோம் என்று கடந்து விடாமல் பெருமானாருடைய வாழ்க்கை வரலாறுகளை முழுமையாக வாசிக்க வேண்டும் என்கிற ஆசையை நமக்குள் விதைத்துக் கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் இந்த ரபியுல் அவ்வலுடைய மாதத்துல முழு சீரத்தையும் நான் படித்து விடுவேன் என்று தாய்மார்கள் முடிவு செய்ய வேண்டும். என் பிள்ளைகளுக்கு படிக்க கற்றுக் கொடுக்க வேண்டும். சங்கைக்குரிய பெரியோர்களே, பெருமானாரோடு இணைந்து விட்டால் இந்த உலகத்தில் வாழ்வது மட்டுமல்ல, அல்லாஹுடைய நெருக்கத்தை பெறுவதற்கான வாய்ப்பு வந்துவிடும். இன்றைக்கு பிரச்சனைகளை பேசுகிறோம். ஹஸரத், என்னுடைய பிள்ளை என் வீட்டை விட்டு என்னை வெளியேறு என்று சொல்லுகிறான், என் பிள்ளை என்னுடைய சொத்தை எழுதி கேட்கிறான், என் பிள்ளை என்னுடைய பேச்சை கேட்க மறுக்கிறான் என்று என்னென்னமோ பேசுகிறோம். நான் சொல்லுகிறேன், பிரச்சனைகளை பேச வேண்டாம். அதற்கான தீர்வு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில் இருக்கிறது. நபி அவர்கள் சொன்னார்கள், இன்னக்கும் துப்தனூன ஃபீ குபூரிக்கும், உங்களின் அடக்க ஸ்தலங்களில் கபறுகளில் நீங்கள் சோதிக்கப்படுவீர்கள் என்றார்கள், கேள்வி கேட்கப்படுவீர்கள் என்றார்கள். அந்த கேள்விக்கான பதில் யார்? முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த கேள்விக்கான விடை என்ன? பெருமானாருடைய வாழ்க்கை. சங்கைக்குரிய பெரியோர்களே, அப்படி என்றால் இந்த உலகத்திலே அல்லாஹுவை சந்திக்கிற போது அல்லாஹுடைய பொருத்தத்தை பெற்றவர்களாக நாம் செல்ல வேண்டும் என்று சொன்னால் பெருமானார் என்று சொல்லக்கூடிய அந்த நுழைவுச் சீட்டுகளை நாம் பத்திரமாக பற்றி பிடித்துக் கொள்ள வேண்டும். அப்படி பற்றி பிடித்துக் கொண்டவர்கள் அல்லாஹுவை சந்திக்கிற போது சிரித்த முகத்தோடு அல்லாஹ் நம்மை வரவேற்பான். பெருமானாரை சந்திக்கிற போது இது எங்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சொல்லக்கூடிய நசீபை தருவான் நல்ல நாயன். அப்படிப்பட்ட உயர்ந்த நசீபை பெருமானாரை பார்க்கிற போது இது எங்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சந்தோஷத்தோடு சொல்லக்கூடிய நசீபை அல்லாஹ் நம்ம எல்லோருக்கும் வழங்குவானாக. அல்லாஹுவை சந்திக்கிற போது சிரித்த முகத்தோடு நாம் அல்லாஹுவை சந்திக்க, மலர்ந்த முகத்தோடு அல்லாஹ் நம்மை வரவேற்கக்கூடிய நற்பாக்கியத்தை வல்ல நாயன் நம் எல்லோருக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் வழங்குவானாக. அதற்கு இப்படிப்பட்ட இந்த மீலாது விழாக்களையும் இதற்கு பக்கபலமாக இருக்கக்கூடிய நிர்வாகிகள், மேன்மக்கள் எல்லோரையும் அல்லாஹ் காரணமாக்குவானாக. ஆமீன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.